நேராக Kerala போகிறோம். அங்கே பிடிச்ச பொண்ணை பார்க்குறோம்.
ஹே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தேனியிலேருந்து thekkady க்கு பைக்கில் போக போகிறோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பியூட்டிஃபுல் வியூ பாயிண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் thekkady போய் இந்த மாதிரி மான், இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மான் இருக்குது. அப்புறம் இந்த மங்கி, அப்புறம் காட்டெருமை, அப்புறம் இந்த மாதிரி thekkady காட்டுக்குள்ளேயும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். So guys, come on, buckle up your seat belts. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கமான், எங்கன்னா எக்ஸாக்டாக காட்டுறேன். thekkady எங்கே இருக்குன்னா kumily யில் இருக்குது. கமான், நம்ம வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பெட்ரோல் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு பைக்ஸ் இருக்குது. ரெண்டு பைக்ஸில் வந்து அப்படியே எல்லாம் போகிற மாதிரி ஒரு பிளான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஏர் செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். காற்றெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்துட்டு கமான் கிளம்பியாச்சு guys. Come on, here we go. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ எங்கே போகிறோம்னா கம்பத்துக்கு போகிறோம். எங்கள் தேனியிலேருந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா கம்பம் போய் கம்பத்துலேருந்து அப்படியே திரும்பி thekkady போகிற மாதிரி இருக்கும். இப்போ we're on the way, we're on the way. இங்கே பாருங்கள், போகிற வழியில் இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ பாயிண்ட் பார்த்தோம். அதனால் அதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். அதனால தான் உங்களுக்கு நான் இதை காட்டினேன். ஸோ இப்படியே நேராக போனால் கோட்டயம் வரும். ஸோ இது எல்லாமே அந்த ஹைவே தான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெயில் கொஞ்சம் அதிகம் தான். அதுவும் இல்லாமல் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காட்டு தீ வேறு இருக்குது. அதனால் கொஞ்சம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும் அப்படின்னு வார்னிங்லாம் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ டிஸ்பைட் எவ்ரி திங் எங்களுக்கு வந்து இந்த ரைடு வந்து ஆசமாக தான் இருக்குது. அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். சின்ன இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரி ஒன்று இருந்தது. இதில் ஏதாச்சும் ஃபேஸ் வாஷாச்சும் பண்ணலான்னு பார்த்தா அதுலேயும் கூட்டமாக இருக்குது. ஸோ டிசப்பாயிண்ட் ஆகி கிளம்பிட்டோம். கமான், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கிறோம்.
ஃபைனலி நாங்கள் தண்ணியை கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்ம இதை நோக்கி உள்ளே போக போகிறோம். நம்ம கூட இருக்கவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான். நேராக Kerala போகிறோம். அங்கே பிடிச்ச பொண்ணை பார்க்குறோம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம thekkady கிட்ட வந்தாச்சு. செக் போஸ்ட்டை தாண்டியாச்சு. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கடிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேனியிலேருந்து உங்களுக்கு kumily பஸ் எல்லாம் ஏறினீங்கன்னா நீங்கள் thekkady வந்துடலாம். பட் தேக்கடியில் இந்த மாதிரி மெயின் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே எதுக்கு வந்தோம் அப்படின்னா, பெரியார் டைகர் ரிசர்வ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் நாங்கள் அனிமல்ஸ், மான், கரடி, குரங்கு, அப்புறம் காட்டெருமை, அப்புறம் புலி, லக்கியாக இருந்தால் புலி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மிருகங்கள் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இந்த டைகர் ரிசர்வுக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறது தான் வேலை. கமான், வாங்க போகலாம். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம தேக்கடியில் இருக்கோம். உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம அனிமல் பார்க்க போகிறது மான். இங்கே பார்த்தீங்கன்னா அது ரேண்டமாக இப்போ நாங்கள் ஆக்சுவலாக நடந்து போய்கிட்டு இருந்தோம்.
ஆக்சுவலாக நடந்து போய்கிட்டு இருந்தோம். நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த மான் அங்கே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு வேமா.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட் மோசஸ் சொன்ன மாதிரி உள்ள மான் இருக்கா அப்படின்னு நம்ம போய் தேடி பார்ப்போம். வாங்க, கமான். உள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏய், இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்ப ஒரு மாதிரி புஷ்ஷஸாக இருக்குது. இருங்க பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஹோலி ஷிட், அங்கே பார்த்தது வெறும் காட்டு பன்னி தான் நாங்கள் பார்த்தோம். பட் இங்கே பாருங்கள், இங்கே இன்னும் எக்ஸைட்டிங்காக ஒன்று இருக்குது, எக்ஸைட்டிங்காக ஒன்று இருக்குது பாருங்கள். மான் மான் மான், காட்டு மான், காட்டு மான். ஆக்சுவலி இதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் கிட்டையே பார்த்தோம், ரொம்ப கிட்டையே பார்த்தோம். எங்களை பார்த்தோன்னே லைட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தோல் பார்த்திங்கன்னா கருத்து போயிருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா மானோட ஃபேமிலியே இருக்குது.
இந்த ஒன்று வர்றா. இந்த ஒன்று
மானோட ஃபேமிலியே இருக்குது. பெரிய மான், குட்டி மான், அப்பா மான், புள்ளிமான், புள்ளி மான் எல்லாமே இருக்குது.
அம்மாமான், சித்தப்பாமான், மாமாமான்
அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓட ஆரம்பிக்குது.
அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அவசரனால.
ஆமாம், ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த பிளேஸுக்கு போவோம்.
நெக்ஸ்ட் அனிமல் பார்க்குவோம்.
அப்படியே நாங்கள் அடுத்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணப்போ இங்கே சின்ன சின்ன இடங்கள் இருந்தது. அந்த இடங்கள் பின்னாடியெல்லாம் இந்த மாதிரி எம்டி ஸ்பேசஸில் நிறைய குட்டி மான் இந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு இருந்தது.
அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து சிங்கவால் குரங்குன்னு சொல்லுவாங்க.
சிம்பான்சிடா.
கமா, நீங்கள் பாருங்கள், இதுதான் அந்த மோசஸ் சொன்ன சிங்கவால் குரங்கு. இங்கே இதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம், கொஞ்சம் உள்ளே இருந்தது, ஜூம் பண்ணி தான் எடுத்தோம். அதே மாதிரி இந்த குரங்கும் பார்த்தோம், இது பேர் தெரியலை.
ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நான் ஏன் கண்ணாடியை கழட்டினேன்னா, சுற்றி முற்றி எந்த அனிமல் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. இவங்க வேறு டோன்ட் என்ன போட்டாங்க, don't park stop your vehicles போட்டிருக்காங்க.
Stop your வாக்கிங்.
நான் சொன்னேன் பைக் எடுத்துகிட்டு போகிறேன், அந்த ஆளு தான் இல்லை நடந்தானா போகணும் நீன்னு சொல்லி பற்றி விட்டேன். ஏன்னா மான் இருந்தால் புலி வருமா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல thekkady பெரியார் டைகர் ரிசர்வ் அப்படி இருக்கிற இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்படியே உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். இந்த காட்டுக்குள்ளே உங்களை விட்டுருவாங்க, நீங்கள் அப்படியே போய் பார்த்துக்கலாம். பட் ரெஸ்ட்ரிக்டடான நிறைய இடங்கள் இருக்குது, அங்கே போகாமல் இருந்தால் சேஃப்டியாக இருப்பீங்க. நாங்கள் அப்படியே எங்களை வந்து அலோவ் பண்ண இடத்துக்கு மட்டும் நாங்கள் இந்த மாதிரி போனோம், போய் பார்த்தோம். இந்த மாதிரி காட்டெருமை, பெரிய பெரிய பைசன்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினச்சோம். பட் இந்த மாதிரி காட்டெருமை தான் பார்த்தோம். இதுவே பார்க்க ரொம்ப மொரட்டாக இருந்தது. பாருங்கள், கொஞ்சம் நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் லக்கி தான், ஏன்னா நிறைய அனிமல்ஸை வந்து கிட்ட பார்த்தோம். கிட்ட பார்த்தது வந்து நிஜமாக நல்லா இருந்தது. இங்கே என்னமோ அப்படி தண்ணியெல்லாம் ஓடிட்டுருக்கு. இதை பற்றி ஐடியா எதுவும் இல்லை, நோ ஐடியா. ஸோ அடுத்த இடத்துக்கு அப்படியே மூவ் ஆகும். அப்படியே
சரிங்களா, நம்ம பாதையை கண்டுபிடிச்சிட்டோம். போகலாம். கொடுக்க போனால் இடிச்சு விட்டோம். காட்டை வீடு இப்படி கட்டணும்டா. வேண்டா
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த உள்ள அந்த ஃபாரஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போனப்போ அங்கே வந்து எங்களுக்கு வழி தெரியாமல் அப்படியே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரோட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆனோம் அந்த இடத்துல. அதனால தான் ஒரு சின்ன ஹாப்பினஸ் அந்த இடத்துல.
பாரதியா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இது
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அனிமல் கிராசிங் ஜோனில் இருக்கிறோம். சில அனிமல்ஸ் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. <laughs> Just for fun. <laughs>
நாங்கள் இன்னும் லைக்க போய் சேரலை. 11 மணிக்கு கிளம்பணும். இன்னும் நாங்கள் காட்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். மெதுவாக போய் வாக்கில் போய்கிட்டு இருக்கோம்.
எப்படியோ லேக் கிட்ட வந்தாச்சு. இங்கே ஒரு சின்ன ஒரு கேஃபிடேரியா இருக்குது.
This called sweet parotta இங்கே விற்கிறாங்க நம்ம கேண்டீனில்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்தது 11 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். 11 மணிக்கு வந்துட்டு இந்த காட்டுக்குள்ளே அங்கே இங்கேன்னு சுற்றி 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 இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் இங்கேயே வந்தோம். இதுதான் வந்து போட்டிங் போகிற பிளேஸ் போல், போட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்பாட்டில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வாங்க போய் பார்ப்போம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா தண்ணி இருக்குதாங்கிறத பார்ப்போம் வாங்க. ஹோ my cash, தண்ணி இல்லை. அதனால் நாங்கள் போட்டிங் போகிறத கேன்சல் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங், அப்புறம் வாக்கிங், அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரைபல் டான்ஸ், இந்த மாதிரி நிறைய பேக்கேஜஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னன்னு தெரியல, அதெல்லாம் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் அதை எதையும் சூஸ் பண்ணலை. பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே வந்து அனிமல்ஸ் பார்த்தோம், அப்புறம் வைப் பண்ணோம், அப்புறம் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணி அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே இடத்த சுற்றி வாக்கிங் போனதில் எங்களுக்கு டைம் போனதே தெரியலை. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் அப்படியே உள்ளே சுற்றிட்டு அப்படியே அனிமல்ஸ்லாம் பார்த்துட்டு போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனப்போ 250க்கு மேலே ஏதோ கேட்டாங்க. அந்த அளவுக்கு அது ஒர்த்தே கிடையாது. ஆக்சுவலி முன்னாடியே சொல்லிடுறேன், இங்கே இன்னொரு வியூ பாயிண்ட் ஒன்று பார்த்தோம் நாங்கள் thekkady யில். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பார்த்திங்கன்னா ஓகே, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேனியிலேருந்து thekkady க்கு இந்த மாதிரி பைக்கில் போகிறதும் ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரபுளான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா thekkady யில் கண்டிப்பாக நீங்கள் மான்லாம் பக்கத்துலேயே பார்க்கலாம். அதுக்கப்புறம் புலி வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து நிறைய என்ன சொல்ல, நீங்கள் சஃபாரி மாதிரி ஏதோ பேக்கேஜ் எடுத்தால் தான் உங்களால் பார்க்க முடியும். So that's it for today's video. இன்னும் நிறைய வீடியோஸ் வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.